எம்.ஜி.ஆர் கிட்ட, சிவாஜி கிட்ட அடி வாங்கிட்டேன், இப்போ உங்ககிட்டயும் வாங்கணுமான்னு பிரபல இயக்குனரை விரட்டுன நம்பியார். தமிழ் சினிமாவுல முன்னணி ஹீரோவா இருந்த எம்ஜிஆருக்கு நிகரான வில்லனா நடிச்சவரு நம்பியார். சினிமாவுல வில்லன் அப்படின்னாலும் நிஜத்துல ஹீரோவா இருந்த அவரை தன்னோட படத்துல நடிக்க வைக்க இயக்குனரும் நடிகருமான பாக்யராஜ் அணுகுனப்போ நடந்த சுவாரஸ்யமான அனுபவத்தை பகிர்ந்திருக்காரு. பாரதி ராஜா இயக்கத்துல வெளியான 16 வயது நிலை படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல உதவி இயக்குனரா பணியாற்றினவர் பாக்யராஜ். அந்த படத்துல ஒரு டாக்டர் கேரக்டர்லயும் நடிச்சிருப்பாரு. அதுக்கு பின்னாடி பாரதி ராஜாவோட புதிய வார்ப்புகள் அப்படிங்கிற படத்தின் மூலமா ஹீரோ அவதாரம் எடுத்த அவரு சுவரில்லாத சித்திரங்கள், மௌன கீதங்கள், இன்று போய் நாளை வா, விடியும் வரை காத்திரு, அந்த 7 நாட்கள், தூறல் நின்னு போச்சு, பொய் சாட்சி, முந்தானை முடிச்சு, தாவணி கனவுகள் மாதிரியான பல வெற்றி படங்களை இயக்கி நாயகனாவும் வெற்றி பெற்றாரு. தமிழ் சினிமாவுல பழம்பெரும் நடிகர்கள்ல ஒருத்தர் நம்பியார். எம்.ஜி.ஆர், சிவாஜி காலத்து படங்களை எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு இணையான முக்கியத்துவம் பெறவர் நம்பியார். இதுக்கு முக்கிய காரணம் எம்.ஜி.ஆர், சிவாஜி நடிச்ச பெரும்பாலான படங்கள்ல வில்லன் நம்பியார் தான். காமெடி வில்லன், சீரியஸ் வில்லன் அப்படின்னு வில்லன் ரோல கூட வித்தியாசமா செஞ்சு பாராட்டுக்களை பெற்றவர் நம்பியார். பின்னாட்கள்ல காமெடி அப்புறம் குணச்சித்திர வேடங்கள்ல தன்னோட நடிப்போட அடுத்த பரிணாமத்தையும் வெளிப்படுத்தினாரு. கொடூர வில்லனாயிருந்த நம்பியார காமெடி அப்புறம் குணச்சித்திர நடிகரா மாத்தின பெருமை நடிகரும் இயக்குனருமான பாக்யராஜுக்கு இருக்கு. தமிழ் சினிமாவோட தவிர்க்க முடியாத வில்லனா வலம் வந்த நம்பியார தன்னோட தூறல் நின்னு போச்சு படத்துல நடிக்க வைக்க அவரை தேடி அவர் வீட்டுக்கு போயிருக்காரு. அப்ப அவர்கிட்ட என்ன விஷயம் அப்படின்னு நம்பியார் கேட்க, என் படத்துல நீங்க நடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட நம்பியார், நான் எம்.ஜி.ஆர், சிவாஜி கிட்ட எல்லாம் அடி வாங்கியாச்சு, இப்போ உன்ன மாதிரி ஆட்கள் கிட்டயும் அடி வாங்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பின்னாடி பாக்யராஜ் கதையை சொல்ல அதிர்ச்சியான நம்பியார், பாசிட்டிவா அது செட் ஆகாது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் விடாத பாக்யராஜ் அவர் அந்த படத்துல நடிக்க வச்சிருக்காரு. வில்லன் கேரக்டர்ல தனக்குன்னு தனி முத்திரை பதிச்ச நம்பியார் தூறல் நின்னு போச்சு படத்தின் மூலமா குணச்சித்திர அப்புறம் காமெடி நடிகராகவும் முத்திரையை பதிச்சாரு அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் வில்லன் அப்படின்னு சொன்னா ஒரே வில்லன் தான் நம்பியார். இப்போ கதை நாயகர்கள் எல்லாமே வில்லன்களா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் கதை நாயகர்களுக்கு மட்டும் கிடையாது, வில்லன்களுக்கெல்லாம் கூட வில்லன் ஒரே நடிகர் நம்பியார் தான். கேரளத்துல பிறந்து தமிழகத்துல வளர்ந்தவரு. சின்ன வயசுலயே 13 வயசுலயே நாடக குழுவோட சேர்ந்து நவாப் ராஜமாணிக்கம் குழுவோட ஊர் ஊரா சமையல் உதவியாளரா போய் நடிக்க வாய்ப்பு கிடைக்காத நிலையில மும்பையில ராம்தாஸ் அப்படிங்கிற நாடகம் பக்த ராம்தாஸ் அப்படின்னு திரைப்படமானப்போ எதிர்பாராத விதமா சின்ன நகைச்சுவை வேஷத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றாரு நம்பியார். அதுக்கு பின்னாடி திரைத்துறையில மிகப்பெரிய வில்லன் நடிகரா வலம் வந்தாரு. அந்த காலத்துல பெரும்பாலான திரைப்படங்கள்ல கட்டாயமா கத்திச்சண்டை இருக்கும். கத்திச்சண்டை அப்படின்னா பி.எஸ். வீரப்பா, நம்பியார் குடும்ப படங்கள் வர ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி வேறு வகை சண்டை காட்சிகளும் இடம்பெற ஆரம்பிச்சிருச்சு. எம்.ஜி.ஆர், நம்பியார் சண்டை அது என்ன சண்டையா இருந்தாலும் சரி ரொம்பவுமே பிரசித்தம். திரைப்படங்கள்ல கதாநாயகனா நடிக்கிறவங்க எல்லாருமே அவங்களோட நிஜ வாழ்க்கையிலும் நல்லவங்களாவே இருப்பாங்க அப்படின்னும், வில்லனா நடிக்கிறவங்க எல்லாருமே கெட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறத பத்தி கேட்டப்போ, என்னை பத்தி தமிழக மக்களுக்கு நல்லா தெரியும், அதனால நான் இமேஜை பத்தி எல்லாம் வருத்தப்பட்டது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்பியார்.